இந்த எக் ரைஸை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எக் ரைஸ் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வீட்டில் செஞ்சு நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாம் சேர்ந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே தான் எக் ரைஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம எக் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு நான் 3 கப்பு ஜீரக சம்பா அரிசியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி எவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ சாதம் வடிப்போம் பார்த்தீங்களா? வடிகுடையில் சாதத்தை வடிச்சுக்கோங்க. வடித்து மாற்றி வச்சுக்கோங்க. எக் ரைஸ் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 5 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பூண்டு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 4 பச்சை மிளகாவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகா நான் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயத்தை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிளாக உள்ள சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ கோஸை நீல வாக்கில் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம எக் ரைஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் வெஜிடபிள் எக்ஸ்ட்ரா சேர்த்தாதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 200 கிராம் பீன்ஸை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 150 கிராம் கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெஜிடபிள்லாம் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொடுத்துட்டு நம்ம சேர்த்த காயெல்லாம் ஒரு முக்கால் பாகம் வேக விடுங்க. முன்னாடி சேர்க்கும் போது தான் இந்த அளவுக்கு இருக்கும். வதங்கி வந்த பிறகு இவ்வளோதான் இருக்கும். ஒரு முக்கால் பாகம் மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு காய் நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ முட்டையை உடச்சி சேர்க்கறதுக்கு காய்க்கு நடுவில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உடச்சிட்டு நடுவில் சேர்த்துக்கோங்க.
முட்டையோட சேர்த்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு முட்டையை ஒரு 2 செகண்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ட்ரை ஆக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு முட்டையை நல்லா ட்ரை ஆகி வதக்கினோடனே நம்ம சேர்த்துக்கிற காயெல்லாம் சேர்த்து முட்டையோடு சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வடித்து மாற்றி வச்சுருக்கோம்ல சாதத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. வடித்த சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் எடுத்துருக்கேன், இவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் எடுத்துருக்கேன், இவ்வளோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு சாதத்தோட நம்ம சேர்த்து வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சாதத்தை இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்மளோட மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு கைப்பிடி அளவு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. நம்மளோட எக் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.